விஜய்க்கு நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்? அவர் நடிகர், நாட்டுக்கு என்ன என்ன நன்மை செய்திருக்காரு, மக்களுக்கு என்ன செய்திருக்காரு? அவரும் நடிச்சாரு, சம்பாதிச்சாரு. அவருக்கு நாங்கள் ஓட்டு போட முடியுமா? ஓட்டு போடவே கூடாது. அவர் இப்போதான் அரசியலில் வந்திருக்காரு. இதுக்கு முன்னே மக்களுக்கு என்ன செய்தாரு? அவர் அவர் உழைச்சாரு, நடம் படம் நடிச்சாரு, சம்பாதிச்சாரு. மக்களுக்கு என்னது செய்தாரு? ஓட்டு போடுறதுக்கு மாற்றம் கொடுக்கறது அவர் கொடுக்க முடியுமா? அது எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. யார் வந்தாலும் சரி, எம்ஜிஆரோ எம்ஜிஆர் மாதிரி சினிமா நடிச்சுக்கிட்டு மாற்றத்தை கொடுப்பேன்னு வர முடியாது. வந்தால் அது சேட் முடியாது. இப்படின்னு தான் உண்மைதான். பொதுமக்களை சந்திக்கணும், பொதுமக்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், பொதுமக்கள்கிட்ட நல்லா இதாக பண்ணணும். இதெல்லாம் இது அரசியல்னா சாதாரணம் கிடையாது. அரசியல் வரணும்னா ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம் வேணும். சும்மா எடுத்தோம் பிடிச்சோம் நடித்த உடனே மக்கள் மக்கள் அந்த நடிப்புக்கு தான் ரசிக்கணும். நடிப்புல ரசிகரை பார்த்தோன்னா ஓட்டு போடுவாங்கன்னுக்கிட்டு கணக்கு போடக்கூடாது. மரியாதைக்கு சினிமாவில் இருக்கிறதே நல்லது. ரஜினி எவ்வளோ சொன்னாலும் நான் அரசியலில் வரேன், அரசியலில் வரேன், நான் வந்தாலும் எல்லாரும் இது பண்ணுவேன். அவர் வந்தாரா? இல்லை. இப்போ அரசியலில் வந்திருந்தா இருக்குன்னா அவருக்கு பேர் கெட்டு போயிருக்கும். அதனால அவர் சிந்தனை பண்ணார், யோசித்தார். அது நான் அரசியலில் வரல, நான் இதிலே இருந்துட்டு போகிறேன் மானம் மரியாதையாக அவர் ஒதுங்கிட்டார். அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், விஜய் நல்லா இருக்கும். விஜய்க்கு நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்? அவர் நடிகர், நாட்டுக்கு என்ன என்ன நன்மை செய்திருக்காரு, மக்களுக்கு என்ன செய்திருக்காரு? அவரும் நடிச்சாரு, சம்பாதிச்சாரு. அவருக்கு நாங்கள் ஓட்டு போட முடியுமா? ஓட்டு போடவே கூடாது. அவர் இப்போதான் அரசியலில் வந்திருக்காரு. இதுக்கு முன்னே மக்களுக்கு என்ன செய்தாரு? அவர் அவர் உழைச்சாரு, நடம் படம் நடிச்சாரு, சம்பாதிச்சாரு. மக்களுக்கு என்னது செய்தாரு? ஓட்டு போடுறதுக்கு மாற்றம் கொடுக்கறது அவர் கொடுக்க முடியுமா? அது எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. யார் வந்தாலும் சரி, எம்ஜிஆரோ எம்ஜிஆர் மாதிரி சினிமா நடிச்சுக்கிட்டு மாற்றத்தை கொடுப்பேன்னு வர முடியாது. வந்தால் அது சேட் முடியாது. இப்படின்னு தான் உண்மைதான். பொதுமக்களை சந்திக்கணும், பொதுமக்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், பொதுமக்கள்கிட்ட நல்லா இதாக பண்ணணும். இதெல்லாம் இது அரசியல்னா சாதாரணம் கிடையாது. அரசியல் வரணும்னா ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம் வேணும். சும்மா எடுத்தோம் பிடிச்சோம் நடித்த உடனே மக்கள் மக்கள் அந்த நடிப்புக்கு தான் ரசிக்கணும். நடிப்புல ரசிகரை பார்த்தோன்னா ஓட்டு போடுவாங்கன்னுக்கிட்டு கணக்கு போடக்கூடாது. மரியாதைக்கு சினிமாவில் இருக்கிறதே நல்லது. ரஜினி எவ்வளோ சொன்னாலும் நான் அரசியலில் வரேன், அரசியலில் வரேன், நான் வந்தாலும் எல்லாரும் இது பண்ணுவேன். அவர் வந்தாரா? இல்லை. இப்போ அரசியலில் வந்திருந்தா இருக்குன்னா அவருக்கு பேர் கெட்டு போயிருக்கும். அதனால அவர் சிந்தனை பண்ணார், யோசித்தார். அது நான் அரசியலில் வரல, நான் இதிலே இருந்துட்டு போகிறேன் மானம் மரியாதையாக அவர் ஒதுங்கிட்டார். அதே மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், விஜய் நல்லா இருக்கும்.